ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் Kanchi வாசாய வித்மஹே சாந்த ரூபாய திமஹி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவங்களில் பிரதோஷ மாமா தொடர்பான ஒரு அனுபவம் பார்க்குறோம். வேதத்தை இப்படியெல்லாம் mahaperiyava போஷித்தார், எப்படியெல்லாம் சம்ரக்ஷணம் பண்ணினார், இதெல்லாம் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்க்குறது மகாபெரியவாளுடைய அனுஷ ஜெயந்தி. எக்மோரில் பிரதோஷ மாமா இருக்கிறப்ப நாளைக்கு அனுஷ ஜெயந்தி முதல் நான் உட்காந்து பேசின்னு இருக்கேன். ஏன்னா 5 நாள் ஹோமம் முடிஞ்சு நாளைக்கு ஒரு ஹோமத்தோட ஜெயந்தி உற்சவம் பூர்த்தியாகுது. என்ன பண்ணலாம், ஒன்று ஒன்று பேசுகிற போது வைதிகாலுக்கு பால் பாயசம் கொடுக்கலாம் அப்படின்னு பிரதோஷ மாமா சொல்கிறார். அவருக்கு கைங்கரியம் செய்யக்கூடிய அவருடைய பணிகளுக்கு துணை நிற்கக்கூடிய அன்பர்கள் அத்தனை பேரும் இதை கேட்டுட்டு சத்தம் விடாமல் இருக்க சொல்லணும் இல்லையா? பண்ணிடலாமாமா, பால் தானே பண்ணிடலாமாமா, சொல்லலை. எல்லாம் அமைதியாக இருக்கும்போது பிரதோஷ மாமா கோவம் வந்துடுது. என்னடா நான் கேட்டுருக்கேன், எல்லாம் கம்முன்னு இருக்கேள் என்ன அப்படிங்கிற. ஒரு அன்பர் பேசுகிறார். ஒரு அன்பர் அவருக்கு எத்தப்பில் இருக்கிறவர் பேசுகிறார், மாமா இப்போ பால் அவ்வளவு சுலபமாக நமக்கு கிடைக்கிறதில்ல. பால் வாங்கிறதுக்கு பல கட்டுப்பாடுகள் உண்டு. நம்ம நினச்ச அளவுக்கு பாலை இப்போ வாங்க முடியாது. ஆனால் இப்போ அப்படி இருந்துதான். அந்த சமயத்தில் பாலுக்கு ஒரு கட்டுப்பாடு. இன்றைக்கி பால் வேணும்னா நம்ம நேராக பூத்துக்கு போகிறோம், ஏதோ பால் விற்கிற பூத்துக்கு போகிறோம். 2 லிட்டர் பால், 1 லிட்டர் பால், டக்குன்னு காசு கொடுக்குறோம், வாங்கிட்டு வந்துடுறோம். நம்ம ஆற்றுல ஒரு விசேஷமாக ஒரு 5 லிட்டர் பால் கொடுங்க, 6 லிட்டர் கொடுங்கன்னு வாங்கிட்டு வந்துடுறோம். இன்றைக்கி வாங்குகிறோம் இன்றைக்கி. ஆனால் அன்னைக்கு பாலுக்கு ஒரு ரேஷன், அதுபோல் ஒரு முறை. ஒரு காலத்தில் அரிசிக்கும் அப்படி இருந்தது. கடையில் போய் அரிசியெல்லாம் நினச்சப்பெல்லாம் வாங்க முடியாது. அரிசிக்கும் ஒரு காலத்தில் ரேஷன் இருந்தது. அதுபோல் இந்த டயத்தில் பாலுக்கு ரேஷன்.
சொல்கிறார் அந்த அன்பர், மாமா நம்ம ஒரு கல்யாணம் ஒரு விசேஷம் அப்படின்னா இதுக்கு வந்து நம்ம ரொம்ப நாள் முன்னாடியே புக் பண்ணணும், எனக்கு இவ்வளோ பால் வேணும் அப்படின்னு பணத்தை கட்டி ரசீது வாங்கினா தான் அந்த டெப்போலேருந்து கொண்டு வந்து கொடுப்பா. இப்போல்லாம் பாலுக்கு ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது மாமா அப்படிங்கிறார். பிரதோஷமாக கோவம் வந்துடுது. அதாவது யார் ஒருத்தர் மனித சக்தியை நம்பாமல் மகான் சக்தியை நம்புகிறாரோ அவருக்கு எல்லாமே நடக்கும். இப்போ மனுஷனான நம்மெல்லாம் எப்படி இருக்கோம்? நம்மள பாதி பேர் மகான் மேலே பக்தி இருந்தாலும், Periyava பக்தி இருந்தாலும், கபாலீஸ்வரர் பக்தி இருந்தாலும், கற்பகாம்பாள் மேலே பக்தி இருந்தாலும், நம்ம டைரெக்டாக அங்கே போகாமல் மனுஷ பிரயத்தனம் இதனால் அந்த காரியம் முடிக்குமா முடியுமா அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம். இன்னும் சிம்பிளாக சொல்கிறேன் பாருங்களேன், இன்னும் சிம்பிளாக சொல்கிறேன். ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம ஆற்று குழந்தைக்கு ஒரு தலைவலி வருது, ஒரு வயிற்று வலி வருதுன்னா நம்ம அம்மா என்ன தெரியுமா பண்ணுவா? உடனே டாக்டர்கிட்ட கூட்டின்னு போவாளா? இல்லை. அம்மா என்ன பண்ணுவா? குழந்தைய பூஜை ரூமுக்கு கூட்டின்னு போவா. அந்த காலத்தில் கிராமத்து வீடுகளில் பூஜை ரூம்ங்கிறது பெருசாக இருக்கும், எக்கச்சக்கமான படங்கள் இருக்கும், சுவாமி ரூம் பெருசாக இருக்கும். என்ன பண்ணுவா? பூஜை ரூமுக்கு போயிட்டு சுவாமிக்கு நமஸ்காரம் பண்ணிவிட்டு விபூதி எடுத்து சுவாமியை பிரார்த்தனை பண்ணி நெத்தியில் இட்டு விடுவாள். வயிற்றில் வலியாக வயிற்றுல தடவி விடுவா. போடா குழந்தை, காத்தால எல்லாம் சரியாக போயிடும் அப்படிம்பா. காத்தால சரியாக போயிடும், நம்பிக்கை அது. இன்றைக்கி நமக்கு ஒரு உடம்புக்கு வருதுன்னா நம்ம அடுத்த வினாடி பூஜை ரூமுக்கு போகிறவா இருக்கா? நான் இல்லைன்னு சொல்லலை, ரொம்ப ரொம்ப குறைச்சல். அந்த அமிர்தாஞ்சன் நடு, அந்த டைகர் பாமை எடு, அந்த விக்ஸ் எடு, இந்த ஆயில் எடு, அந்த ஆயில் எடு, முதல்ல தடவிக்கிறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? மகான்கள் மேலே பக்தி இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறோம்? இந்த சமயத்தில் உள்ளே போய் ஒரு விபூதி எடுத்துக்கிட்டு சுவாமியை பிரார்த்தனை பண்ணாமல் நம்ம இதைத்தான் நம்புகிறோம். இங்கே பாருங்க, பிரதோஷம் மாமா இவ சொன்னா இல்லையா, பாலுக்கெல்லாம் ரேஷன் மாமா, இதெல்லாம் நினச்சா வாங்க முடியாது மாமா, இதுக்கெல்லாம் பால் பாயசம்னா நம்ம எதுக்கு வரவழைக்கு 100 லிட்டர் பால் தேவை. 100 லிட்டர் தேவை. ஏதான 1 லிட்டர் பால்னால் யார்ட்டியானு வாங்கிடலாம். 1 லிட்டர் பாலே இப்போ வாங்குறது கஷ்டமா? ஒரு லிட்டர் பால்னால் யார்ட்டியானு அடித்து பிடிச்சி வாங்கிடலாம். 100 லிட்டர் பால்லாம் வாங்க முடியாது மாமா, ரொம்ப கஷ்டம் மாமான்னு சொன்ன உடனே அவருக்கு திரும்பவும் கோபம் வருது.
அவர் என்ன தெரியுமா சொல்கிறாரா, அதான் Periyava பக்திங்கிறது. அட போங்கடா, Periyava நினச்சார்னா நாளைக்கு அத்தனை வீதிகளுக்கும் அத்தனை பேர் வரவழுக்கும் பால் பாயசம் கிடைக்கும். Periyava மனசு வைக்க மாட்டார்னு நினச்சிட்டு இருக்கியா நீ அப்படிங்கிறாராம். இதுக்கு பேர் தான் ஆணித்தரமான நம்பிக்கை, ஆணித்தரமான பக்தி, கம்ப்ளீட் சரண்டர். இதுதான் கம்ப்ளீட் சரண்டர். நம்மளாம் சொல்கிறோம் சும்மா, நான் சரணாகதி அடைஞ்சிட்டேன் Periyava ல, நான் Periyava காலை பிடிச்சு விட்டேன் நம்ம சொல்கிறோம். அது வார்த்தைகள் தான். இதுதான் கம்ப்ளீட் சரண்டர். பாலே கிடைக்கல, பாலுக்கு ரேஷன் இருக்குது, 1 லிட்டர் பாலுக்கு மேலே எங்கேயும் வாங்க முடியாது, பால் வாங்குவது சுலபமான காரியமில்லைங்கிற காலகட்டத்தில் 100 லிட்டர் பால், எத்தனை லிட்டர்? 100 லிட்டர் பால். ஏதோ ஒரு 5 லிட்டர் 10 லிட்டர்னா கூட ஒக்க பண்ணலாம், ஏதோ பண்ணலாம். இந்த 100 லிட்டர் பாலும் Periyava நினச்சார் பண்ணுவாடா, Periyava நினச்சா பண்ணுவா, வாடா அப்படின்னு பிரதோஷ மாமா சொல்கிறாளாம். பாருங்கோ, அந்த டயத்தில் அவத்தில் லேண்ட்லைன் ஃபோன் அடிக்கிறது, கரெக்டாக அந்த டைம் அடிக்கிறது. அந்த காலத்தில் செல்ஃபோன்லாம் கிடையாது. ஒரு தகவல் பரிமாற வேண்டும், அவசரமாக ஒரு தகவல் ஒருத்தருக்கு சொல்லணும் அப்படின்னா லேண்ட்லைன் தான் அப்போ ஃபோன், லேண்ட்லைன் தான் இருந்தது. லேண்ட்லைன் ஃபோன்லாம் அந்த காலத்தில் யார் ஒருத்தர் வீட்லையான்னு இருந்தால் என்ன சொல்லுவாள், அவள் வந்து ஒரு பெரிய வசதி வாய்ந்தவான்னு சொல்லுவாள், ஒரு வசதி படைச்சவான்னு சொல்லுவாள். லேண்ட்லைன் ஃபோன் வச்சுட்டு இருக்கிறவ. இவருக்கு ரயில்வேல இருக்கார், அஃபீஷியல் சார்ந்து பல கால்ஸ் வரும், பல அழைப்புகள் வரும், அதனால் ஃபோன் இருந்தது. அந்த ஃபோன் அடிக்கிறது. இதன் தொடர்ச்சி என்ன நாளை நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.